ஹலோ காய்ஸ், ஸோ இன்னைக்கு வந்து ஒரு நியூ vlog தான் எடுக்க போகிறோம். என்னன்னா ஒரு போட்டி, ஒரு சங்கத்திலேருந்து நம்மளுக்கு வந்து போட்டி கண்டக்ட் பண்ணுறாங்க.
இரண்டாம் பரிசு 63
நிறையா இதெல்லாம் இருக்குது. இப்போதைக்கு வந்து கோல போட்டிகள் நிறைவடைந்திருக்கிறது.
இரண்டாம் பரிசு சாரதா கலைப்பிரியா.
அதை வந்து நீங்கள் என்னன்ட்டு பாருங்கள், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள் மக்களே, கோலம் போட்டி எவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கீங்க.
ஆமா.
கோல போட்டி நடந்திருக்கு. எவ்வளோ அழகழகா இருக்கு. இது சூப்பராக இருக்குப்பா. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம், இந்த கோலஸ் எல்லாம் நல்லா இருக்கு. இது நல்லா போட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் தான் இன்னைக்கு லேட்டு கோல போட்டிக்கு. இது நல்லா இருக்கு, சூப்பர். இது நல்லா இருக்கு மக்களே. இதுவும்.
அடுத்து என்ன போட்டினா ஜோடிகளுக்கான போட்டி. ஸோ வந்து நாங்களும் இதில் கலந்துக்கிட்டோம். எப்படின்ட்டு பாருங்கள். ஸோ வந்து நல்லா இருந்துச்சு. இதில் கலந்துக்கிட்டு எங்களையும் சேர்த்துக்கிட்டாங்க. ஆனால் லாஸ்ட்டு நேரத்தில் தான் நாங்களும் வரோன்னு சொன்னோம். ஏன்னா இது வந்து ஆல்ரெடி பேர் வந்து முன்னாடியே கொடுத்துடணுமா, இது எங்களுக்கு தெரில. அதனால் வந்து சரின்ட்டு போய் சொன்னோம். சரி வாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி எங்களையும் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க பாருங்கள்.
I love you.
இது என்னென்னா தனித்தனியாக ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு டேலண்ட்டை காமிக்க சொன்னாங்க. ஸோ அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு பாருங்கள்.
இந்த உலகத்தில் உசந்தது ஒன்றுமில்ல, ஒன்றுமில்ல.
உன்னை விட.
அப்படியே நீங்க எங்க இருந்து வரீங்க? அப்படியா? நான் கண்டிப்பா அங்க வந்து வருவேன்.
நம்ம பாலக்கரையில் செங்குளம் காலனியில் ஒரு ஸ்கூல் இருக்குது, மாநகராட்சி ஸ்கூல். அதில் வந்து நம்ம சமுதாயத்தினுடைய அம்மா அவங்க அசிஸ்டன்ட் ஹெச்எம்மாக இருக்காங்க. இப்போ நம்ம சங்கத்தின் சார்பாக நாங்கள் அடிக்கொருக்க அவங்கள சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ காமராஜர் பெருந்தலைவர் விழாவும் பிறந்தநாள் விழாவும் அங்கே தான் கொண்டாடணும். எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நாங்கள் பிரியப்பட்டு அவங்கள வர வச்சுருக்கிறோம். பட் சீஃப் கெஸ்ட்டு நம்மளுடைய நீங்கள் கைதட்டி அவங்களுக்கு உற்சாகம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவங்க தனித்திறமையை அவங்க காட்டுவாங்க.
வணக்கம், என் நேம் ஜெரில். நான் தனியாக எதுவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இது வரைக்கும் பழக்கம் இல்லை. ஆனால் நான் இத்தனை பேர் முன்னாடி என் ஒய்ஃபுக்கு நான் ப்ரப்போஸ் பண்ண போகிறேன். I love you. இது முதல் தடவையாக பண்ணுறேன், இப்போ தான் முடியுது.
ஆக்சுவலாக இவங்க ப்ரப்போஸே பண்ணதே கிடையாது சொல்ல போனால். இப்போதான் வாழ்க்கையிலே முதல் டைம் கேட்குறேன் இத்தனை பேருக்கு முன்னாடி. ஸோ அதனால் உங்களுக்காக ஒரு பாட்டு, யாரும் கோச்சிக்காதீங்க, நல்லா இல்லைன்ட்டு.
உனக்காக வாழ நினைக்கிறேன், உசுரோட வாசம் முடிக்கிறேன், புடவை மடிக்கையில் உன்னைத்தான் மடிக்கிறேன், ஒரு 100 வருஷம் தாண்டி என்ன.
Thank you.
எதுவும் இல்லை. ஸோ ஒரு சின்ன கவிதை மட்டும் அவங்க நினச்சி நான் எழுதின கவிதை இருக்குது, அதை நான் சொல்கிறேன். நல்லா இருந்தால் கை தட்டுங்க, இல்லைனாலும் கை தட்டிடுங்க. ஓகே, ஸோ பல பெண்களை பார்த்து சலித்த என் கண்களுக்கு அவள் மட்டும் பறவையாய் தெரிந்தாள். பல பெண்களை பார்த்து சலித்த என் கண்களுக்கு அவள் மட்டும் பறவையாய் தெரிந்தாள். அவளை எண்ணி எண்ணி வியந்த காலங்களை கணக்கெடுக்க நினைத்ததில் தோல்வியடைந்தேன். காரணம், அவளை கண்ட ஒவ்வொரு நொடியும் வியந்து போனேன். அவளை எண்ணி எண்ணி கணக்கெடுக்க நினைத்த காலங்களை கணக்கெடுக்க நினைத்ததில் தோல்வி அடைந்தேன். காரணம், ஒவ்வொரு நிமிடமும் அவளை காணும்போது வியந்து போனேன். Thank you.
அம்மா அம்மா மருமகளே, அந்த கவிதைக்கு தான் மயங்கினீங்களா? இல்லை கேட்குறேன், ஏன்னா அவங்க லவ் மேரேஜ், அவங்க லவ் மேரேஜ். கைதுங்கய்யா.
Thank you, thank you, thank you.
அந்த கவிதைக்கு தான் மயங்கினீங்களா? சொல்லவே இல்லை, இப்பதான் சொன்னாரா? சரி, எப்படியா சொன்னார்ல.
ஆக்சுவலாக வந்து ரெட் ரோஸ் தான் இருந்துச்சு. இவங்களுக்கு எல்லோ ரோஸ் பிடிக்கும், அதனால் அண்ணாச்சிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
அந்த மேடையில் ரெண்டு ஜோடி இருக்கு லவ் மேரேஜ் ஜோடி. ஒன்று செந்தில்ராஜ் திவ்யா, அடுத்து தன்வீர் பாப்பா.
அடுத்து என்ன போட்டினா, 2 பேரும் ஒரே மாதிரியே எழுதியிருக்காங்களா, 2 பேரும் கோஇன்சிடென்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்தாங்க. ஸோ பாருங்கள்.
முதல் கேள்வி, அனைத்து கேள்வி. முதல் கேள்வி, யார் பேச்சை யார் கேட்பீர்கள்? மனைவி வந்து ஹஸ்பண்ட் தான் என்னோட பேச்சை கேட்பாங்கன்னு எழுதியிருக்காங்க. கணவர் என்ன எழுதியிருக்காரு? ஆமா ஜெனில். கரெக்டு தான், அவங்களும் ஒய்ஃபுன்னு தான் போட்டிருக்கிறாங்க. அடுத்து சண்டையில் யார் முதலில் விட்டு கொடுப்பார்கள்? மனைவி வந்து கணவர் தான் போட்டிருக்கிறாங்க. ஓகே, அதுவும் சரியான பதில். உங்கள் திருமணத்தில் முகூர்த்த பட்டுப்புடவையின் நிறம் என்ன அப்படின்றதுக்கு மனைவி வந்து ஆரஞ்சுன்னு எழுதியிருக்காங்க.
Blue blouse, light orange saree. Blouse முதற்கொண்டு
ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கீங்க. அடுத்து உங்கள் கணவரை செல்லமாக எப்படி அழைப்பீர்கள்ன்றதுக்கு மனைவி ஒரு லிஸ்ட் மாதிரி போட்டிருக்கிறாங்க. கருவா, செல்லம், அத்தான்னு 3 வார்த்தை போட்டிருக்கிறாங்க.
கருவா.
கருவா, சரி ஓகே, ஒரு இது மேட்ச் ஆயிருக்கு, மதிப்பெண் கொடுத்துடலாம் உங்களுக்கு. அடுத்து உங்கள் மனைவி செல்லமாக எப்படி அழைப்பீர்கள், கணவர் எப்படி மனைவி அழைப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு செல்லம், சாட்டை, மோனி அப்படின்னு 3 போட்டிருக்காங்க.
செல்லம்
சொட்டையாளு, சரி ஓகே, செல்லம் மோனி போட்டிருக்கிறாங்க.
செல்லம்.
ஓகே, அதுக்கு சரியான பதில். அடுத்து உங்கள் கணவர் குடும்பத்தில் உங்களுக்கு மிகவும் பிடித்தது யார்? என்னுடைய கணவர் தான் மனைவி போட்டிருக்கிறாங்க.
அவங்க அக்கா பையன் ரியான்.
யாரு? ஓ, சிஸ்டர் இல்லான்னு அவங்க போட்டிருக்காங்க. அது தவறான பதில்.
6 கொஸ்டின் கேட்டதில் நாங்கள் வந்து 5 கொஸ்டின் பாஸ்ப்பா. இது வந்து அடுத்து ஜோடி பொருத்தத்தில் வந்து 6 சாரீ தான் இருக்குன்ட்டாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் கீழே இறங்கிட்டோம். ஏன்னா நாங்கள் லாஸ்ட்டில் தானே வந்து சேர்ந்தோம். அதனால் வந்து இது வந்து கணவர் வந்து சாரீ கட்டுறது பர்ஃபெக்டாக, அது வந்து ஒய்ஃப் வந்து கண்டக்ட் பண்ணணும், எப்படி கட்டுறாங்க எப்படி இதுன்ட்டு அது வந்து நடந்துகிட்ருக்குது பாருங்கள்.
இன்னும் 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 கலக்கிறேன் வந்து. ஏப்பா அதுக்குள்ள வெற்றி வேட்பாளர் முதல்ல கட்டி முடிக்க போறாரு. ஆனந்தராஜ் கலக்குறீங்க. தள்ளி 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 நின்னுக்குங்க. உங்க போட்டோ எடுக்கிறது.
குணசேகரன், செந்தில்ராஜ்.
அப்புறம் நல்லபடியாக ஜோடி பொருத்தம் போட்டி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த குழந்தைங்களுக்கான மாறு வேட போட்டி சூப்பர் சூப்பராக வந்திருந்தாங்க. ஸோ பாருங்கள் என்னன்ட்டு அழகாக இருந்துச்சு பிள்ளைங்க.
நான் தான் உங்கள் நேரு மாமா. குழந்தைகள் மிகவும் பிடிக்கும்.
ஹலோ சரவணகுமார், சரவணகுமார்.
Jenil Steffi.
அடுத்து முதல் பரிசு சந்தோஷ் தேவிகா. முன்னாடி வாங்க.